நீ அதையும் படிச்சீங்கன்னு வைங்களேன், கோயில்ல நீங்க சாமி மேல நீங்க உங்க நிலையிலே நிக்க மாட்டீங்க. அந்த கருத்து பூரா உங்களுக்குள்ள வந்துட்டுன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு யாரையும் பார்க்க தோணாது, யாரையும் சிரிக்க தோணாது. அந்த திருவடியை பார்த்து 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 உங்களுக்குள்ள ஒரு உணர்வு வரும் பாருங்க. அதை அனுபவிச்சுட்டு என்கிட்ட சொல்லணும். எல்லாரும் இந்த பதிகத்தை படிக்கணும், சரியா? அதுக்கப்புறம் உங்க அனுபவம் எப்படி இருக்குன்னு சொல்லணும். சொல்வீங்களா? சொல்வீங்களா?
சொல்றோம்.
சரி, அதுக்கு அடுத்தால இப்போ அதுக்கு அடுத்த பாட்டுக்கு போயிடலாமா? நல்லூர் எம்பெருமானார் நல்லவாறு எனக்கு அது தந்தார் அப்படின்னு சொல்லிட்டப்போ அவர்கிட்ட சுவாமிகிட்ட ரெண்டு வகையான கருணை இருக்குது. அறக்கருணை இருக்குது, மரக்கருணை இருக்குது.
மரக்கருணை.
மரக்கருணை என்னதுன்னா அந்த எம்மனை சம்ஹாரம் பண்ணுறது, அசுரர்களை தக்கனுக்கு தண்டனை கொடுக்கறது, ராவணனுக்கு தண்டனை கொடுக்கறது இல்லையா, அந்த மாதிரி இதெல்லாம்.
அசுரர்கள்.
அதே சமயம் அறக்கருணை இருக்குது. அது என்னன்னா இப்போ மார்க்கண்டேயருக்கு 16 வயசுன்னா அவர் என்றும் 16ன்னு இருக்கிற மாதிரி பண்ணிட்டார்ல. 16 வயசுல ஆயுசு முடியல இல்லை. முதல்ல வரம் எப்படி வாங்கியிருந்தாங்க? 16 வயசு வரைக்கும் தான் அந்த பையன் இருப்பான். அவன் புத்திசாலி பையன், என்ன செய்யணுமோ அதை கரெக்டாக செஞ்சதுனால அந்த பையனுக்கு என்னைக்கும் இருக்க சிரஞ்சீவியாக இருக்கக்கூடிய ஒரு தன்மை கிடைச்சிது அப்படின்னு பார்க்குறோம். சரி, இனி அடுத்து 10வது பாடல். பாம்புரிஞ்சி நதி கிடந்து திரைகள் எங்க பனிக்கொன்றை சடை வைத்தார். சடையில என்னெல்லாம் இருக்கான்? பாம்பும் சந்திரனும் உரசுதான், ரெண்டும் எதிரி. ஆனா அவர் ஜடையில இருக்கிறதுனால என்ன இருக்காது? பகைமை உணர்வு இருக்காது. ரெண்டும் சேர்ந்து அங்கே இருக்கு. பகைமை நீங்கி பாம்பும் பிறையும் அப்படி உராய்ந்து கொண்டு கிடக்கு. அடுத்தது திரை அப்படிங்கிறது என்னது? அலை. எந்த அலை? கங்கையோட அலை வீச அந்த ஜடையில என்ன வச்சிருக்காராம்? கொன்றை வைத்திருக்கார். திருப்பி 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 சாமிக்கு ரொம்ப உகந்த மலர் எதுதான்? கொன்றை. அதைத்தான் சொல்லி வகை வகையா கொன்றை கொண்டு சேர்த்துற வேண்டியதுதான். அப்புறம் என்னது? பணி செய் வானோர் ஆம் பரிசு தமக்கெல்லாம் அருளும் வைத்தார். அப்படின்னா என்ன அர்த்தம்? தேவர்கள் வந்து தமக்கு தொண்டு செய்கிறாங்க இல்லையா, அது சிறக்குமாறு அவங்களுக்கு அருள் செய்கிறார். தேவர்கள்லையும் சுவாமிக்கு தொண்டு செய்கிறவங்க இருக்காங்க இல்லையா? சில பக்குவ ஆன்மாக்கள் இருக்கும், அது வந்து தொண்டு செய்து அவங்களுக்கு அதுக்கு தகுந்தால அருள் கொடுக்குறாரு. அடு சுடலை பொடி வைத்தார், அது உங்களுக்கு புரியும் இல்லையா? அழகும் வைத்தார், எல்லாத்துக்கும் ஒரு அழகு கொடுத்துருந்தாரு சுவாமி. அப்புறம் ஓம்பரிய வல்வினை நோய் தீர வைத்தார். அண்டர்லைன். ஓம்பரிய அதாவது நீக்கவே முடியாது அப்படின்னு இருக்கக்கூடிய, நீக்குவதற்கு அரிய வல்வினை நோய் இல்லையா? அத வினையே ஒரு பெரிய நோய் தானே. அதனால அந்த வல்வினை நோயை தீர வைக்கிறாரு. ஏன் தீர வைக்கிறாரு? எதனால அவருக்கு அதுக்கு எப்படி அது அவருக்கு சாத்தியமாகுது?
அவர் வைத்தியநாதன், அவர் வைத்தீஸ்வரன், அவர் மருந்தீசர், அவர் பவரோக வைத்தியநாதன். அதனால பவ ஔஷதீஸ்வரன், அதனால நீக்கிறார். அடுத்து உமையொரு பால் வைத்தார் இல்லை, உமையை ஒரு பால் வைத்தார், அம்பாள ஒரு பாகம், உமையொரு பாகனாக இருக்கிறார். உகந்து வானோர் நாம் பரவும் திருவடி, அதாவது வானோர் பரவுறது, வானோர்ங்கிறது தேவர்கள், நாம்ங்கிறது மக்கள், எல்லோரும் வணங்கக்கூடிய திருவடியை என் தலைமேல் வைத்தார். எல்லாரும் வணங்கக்கூடிய திருவடியை கொண்டு வந்து எங்க வச்சுட்டாரு? அப்ப அந்த அளவுக்கு பக்குவம் இருக்க போய் தானே என் தலையில வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லி மகிழ்கிறார். நல்லூர் எம் பெருமானார் நல்லவாறு புலங்கிளரும் வரு திரைகள் ஏழும் வைத்தார் இல்லையா? அதாவது கூட்டமா அலைகள் மோது, திரைன்னா அலைன்னு பார்த்தோம், அலைகள் இருக்கக்கூடிய 7 கடல்கள் இல்லையா, அதை வச்சிருக்காரு. அடுத்து குறுமணி சேர் மலை வைத்தார், சிறந்த மணிகளை உடைய மலைகளை வைத்தார். மலையை கையால் உலங்கிளற எடுத்தவன் தோள் முடியும் நோவ ஒரு விரலால் உற வைத்தார். என்ன செஞ்சான்? என்ன செஞ்சான்? நான் எடுத்துட்டு என் வழி தனி வழின்னு ட்ரை பண்ணான். ஆனால் உனக்கு வேற வழியே கிடையாதுடான்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணிட்டாரு, ஒரே ஒரு விரலால் அவனை அடர்த்துட்டாரு. அடர்த்ததுக்கு அப்புறம் இறைவா ஐயோ நம்ம பண்ணது பெரிய தப்பு இல்லை அப்படின்னு நினச்சிட்டு தலைவா இறைவன், இறைவாங்கிறது தலைவாங்கிற சொல்கிறோம். நமக்கு தலைவர் அவர் தானே, நமக்கு ஹெச்ஓடி யாரு? சாமி தான். அதனால தலைவா அப்படின்னு நினச்சி அவர்கிட்ட புலம்புன உடனே புலம்புதலும் அருளோடு போர் வாழும். அவருக்கு கொடுத்த வாழ் பேர் என்னது? சந்திரஹாசன். அந்த வாளும் கொடுத்து பேர் என்ன பேர் கொடுத்தாரு? ராவணன். அது வரைக்கும் இலங்கேஸ்வரன் இல்லையா? ராவணன்கிற சொல்லுக்கு என்ன பொருள்? அழுதான்ல, மலை கடியில கிடந்து எத்தனை எவ்வளவு வருஷம் அழுதான் கிடந்து, வருஷ கணக்கா அழுதுருக்கான். சரி, அடுத்து நலங்கிளரும் திருவடி என் தலைமேல் வைத்தார். அதாவது நன்மைகள் மேலும் மேலும் மேம்படக்கூடிய திருவடி. அவர் திருவடி பட்டதுக்கு அப்புறம் நமக்கு என்ன குறை இருக்க போகுது? எனக்கு என்னவோ திருவடி வச்ச மாதிரி இருக்கும். உங்களுக்கெல்லாம் எப்படி இருக்கு இந்த பதியத்தை சிந்திச்ச உடனே? எல்லாருக்கும் அந்த உணர்வு வருதா? வந்துச்சு இல்லை? அப்போ இந்த பாட்டை ஒன்று, இந்த பதியத்தை தினம் படிங்க. படிக்க முடியலையா போட்டு கேளுங்க, ஃபோனில் போட்டு கேளுங்க. அப்புறம் மனப்பாடம் பண்ணி அது கேட்டாலே மனப்பாடத்துக்கு வந்துடும். பஞ்சபுராணம் படிக்கும்போது ஒவ்வொரு பாட்டு படிக்கும். இதுலேருந்து ஒரு பாட்டை எடுத்து பஞ்சபுராணம் பாடுகன்னா தோளுடையன்னு ஆரம்பிக்கக்கூடாது, இதுலேருந்து எடுத்து படிக்கணும். சரியா? ம் சரி. இப்போ நல்லூர் தரிசனம் முடிஞ்சுதா எல்லாருக்கும்? ஆ ஆ இப்போ அந்த புகழ் வைத்தார் புரிந்து ஆளா கொள்ள வைத்தார் அப்படின்னு சொல்லியிருக்காரு இல்லையா? அப்போ புகழ் அப்படிங்கிறது யாரோட புகழ்? பெருமானுடைய பொருள் சேர்ப்புகழ். பெருமானுடைய பொருள் சேர்ப்புகழ் எது? எது? திருமுறைகள். திருமுறைகள் போகிறோம் பொருள் சேர் புகழ். இப்போ பொருள் சேர் புகழை நீங்கள் பிரயோகம் பண்ணுறீங்க, அதனால உங்களுக்கு என்ன பெனிஃபிட்டு?
வேற வேற இருள் சேர் இருவினையும் சேரா.
இறைவன் பொருள் சேர் புகழ் பாட்டு.
நானா பொருள் சேர் புகழ், பொருள் சேர் புகழ் சொல்லிட்டீங்க, இந்த பொருளுக்குள்ள வந்துருவீங்கன்னு பார்த்தேன். சரியா? நான் அதுக்கு தான் அதை கோடிட்டு காமிச்சிட்டே இருந்தேன் உங்களுக்கு. சரியா? அப்போ நம்மகிட்ட இருக்க இரு வினைகள் ரெண்டும் சேராது நம்மக்கிட்ட. சரியா? அதை வந்து நல்வினையை நல்வினை நல்வினைனே எடுத்துகிட்டே இருக்க முடியாது. அதனாலே சமயத்தில் இருள் வந்துடும் நமக்கு. அதான் இருள் சேர் இருவினைனே சொல்கிறார் வள்ளுவர் பெருமான். அது எந்த கேட்டகரியில் இருக்குன்னு யார் கணக்கு பண்ணுவா? சுவாமி தான். செய்கிற நமக்கு தெரியாது. சரிதானே? ஒரு உதாரணத்துக்கு பூஜை பண்ணுறோம். எனக்கு இவ்வளோ மந்திரம் தெரியும், எனக்கு இவ்வளோ விரிவாக பூஜை பண்ண தெரியும், நான் இவ்வளவு பத்திரங்கள், இவ்வளவு புஷ்பங்கள், இவ்வளோ பூஜை திரவியங்களை வச்சு நான் பூஜை பண்ணுறேன்னு நம்ம நினச்சிட்டோம்னா அந்த பூஜைக்கு பலன் உண்டா?
ஆனா வாரம் வந்துச்சுன்னா
அந்த பூஜைக்கு பலனே இருக்காது. அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு சாமி நெக்லெக்ட் பண்ணிடுவார். எல்லாம் அவர் கொடுத்துருக்காரு இல்லையா? நாம் பூஜை பண்ணுறது யாருக்கும் யாருக்கும் தெரியணும், நமக்கும் அவருக்கும் மட்டும் தெரிஞ்சிடும்.
நமக்கும் சாமிக்கு மட்டும்தான் தெரியும்.
அவ்வளோதான். அது தெரிஞ்சால் போதும் நமக்கு. சரிதானா? சரி, இப்போ அடுத்து எந்த ஊருக்கு போகலாம்? திருநள்ளாருக்கு என்ன விசேஷம்? எனக்கு தெரியாது, நீங்கள் தான் சொல்லணும்.
சனி
ஆ ஆ தர்பாரண்யேஸ்வரர்.
பவானீஸ்வரன்.
அது யாரு? ஏன்னா திருநள்ளாறுல தர்பாரண்யேஸ்வரரை நிறைய பேருக்கு தெரியாது. போறவங்க பூரா எதுக்கு போவாங்க? சனீஸ்வரன் சொல்லவே கூடாது, அது ஒரு பாவம். சனைச்சரன், நீக்கு பதில் நை தான் வரணும்.
பகவான் ஈஸ்வரன் சனைச்சரன்.
சனைச்சரன் மெதுவா நகரக்கூடியவன் அர்த்தம். வடமொழியில சனைச்சரன்னா மெதுவா நகரக்கூடியவன். சனீஸ்வரன் தயவுசெய்து வாயை திறந்து யாரும் அது வெளியில உள்ளவங்க சொன்னான்னு சொல்லிட்டு நீங்க வகுப்புக்கு வந்தவங்களும் என்ன செய்யாதீங்க. ஈஸ்வர பட்டம் யாருக்கு மட்டும்தான்? சாமிக்கு மட்டும்தான். அதெல்லாம் சனிக்கெல்லாம் கொடுத்துறாதீங்க.
போது ஈஸ்வரர் பட்டம் விநாயகருக்கு ஈஸ்வரர் பட்டம், முருகர் பட்டம்.
ஆ அதெல்லாம் அடுத்த கேட்டகரி தானே ஐயா, எல்லாமே அவரு தானே ஐயா. ஈசனே அவன் ஆடலால் மதலை ஆகினான். முருகன் யாரு? சுவாமி தான். அதெல்லாம் அங்கே போய் நம்ம ஆராய்ச்சி பண்ணக்கூடாது. சுவாமிக்கு அடுத்த கேட்டகரியை சொல்கிறேன். வேற யாருக்கும் நம்ம இப்போ நான் கோள்களில் இருக்குல்ல நவகிரகங்கள் இருக்காங்கல்ல, இவங்களுக்கெல்லாம் நம்ம கொடுக்கலாமா? கொடுக்கலாமா? இந்த 9 தலத்துக்கு விழுந்தடிச்சு எல்லாரும் ஓடுறாங்களா? 9 தலத்துக்கு என்ன பலன் அதை சொல்லுங்க என்கிட்ட. எதுக்காக எல்லாரும் இந்த 9 தலத்துக்கு போகிறாங்க? அங்கே என்ன விசேஷம்? அங்கே இருக்கக்கூடிய கிரகமா?
இல்ல, கிரகங்கள் வந்து சிவபெருமான பூஜை பண்ண.
கிரகங்களே அங்கே போய் சிவபெருமானை வழிபட்டு தான் தன்னோட நிலைமையை தக்க வச்சுக்கிடுது, தனக்கு வர கஷ்டத்துல வந்து வெளியே வருது. சரியா? நிறைய பேர் அங்கே போயிட்டு சனீஸ்வரனை பார்த்துட்டு அப்படியே வெளியே வந்துடுவாங்க, உள்ளேயே போக மாட்டாங்க. ஏன்னா அப்படி கைட் பண்ணியிருப்பாங்க ஜோசியர். அதுக்கு தப்பாக கைட் பண்ணுற ஜோசியர் அங்கே போயிட்டு அங்கே வந்துருங்க அப்படின்னு சொல்லி கைட் பண்ணியிருப்பாங்கல்ல.
இல்ல வரிசையா அப்படிதாங்க வச்சிருக்காரு. கியூ போடுறதே அப்படிதான் வச்சிருக்காரு. நம்ம சிவன் பெருமானை தேடினாலும் அந்த கியூ அப்படிதான் போகுது. சனி பகவான் முதல்ல போயிட்டு நான் போகாம வச்சிருப்பேன்.
அதனால நம்ம தெளிவா இருக்கணும் கோயிலுக்கு போகும்போது. இல்லையா? யாருக்கு கை கூடும்னா இறைவனை யாரு நன்றாக உணர்ந்தார்களோ அவர்களுக்கு தான் அது கை கூடும். எல்லாருக்கும் அது கை கூடாது. சரியா? சரி, அதனால நம்ம இப்படி வாழ முதல்ல பழகி கொள்ள வேண்டும் என்ற ஒரு அருமையான செய்தியை தயாமூல தன்மம் இல்லையா அப்படி என்ற தத்துவத்தின் வழி நின்று இதை நீங்க அண்டர்லைன் பண்ணி ஃபாலோவும் பண்ணணும். அண்டர்லைன் பண்ணிட்டு விட்டுறாதீங்க, வாழ்க்கையில பின்பற்றணும். சரிதானா? எல்லா உயிர்கள் மேலேயும் இரக்கம் காட்ட வேண்டும். சரிதானே? சரி, அடுத்து பூவிரியும் மலர்கொன்றை சடையினானே. என்ன அர்த்தம்? நல்ல மலர் நிறைய கொன்றை மலரை அணிந்த ஜடையை உடையவர். புறம்பயத்தம் பெருமானை புகலூர் ஆன இரண்டு தலத்தை நினைக்கிறார். புறம்பயம் புகலூர். மாவிரிய களிருரித்த மைந்தன் தன்னை இல்லையா? ரொம்ப பெருமை வாய்ந்தவர். என்ன பெருமை வாய்ந்தவர் அப்படின்னா, இந்த மா அப்படிங்கிறது என்னது? விலங்கு. மற்ற விலங்குகள்லாம் பயந்து ஓடுது. எதை பார்த்து? களிறு, யானை. அந்த யானையை உரித்த மைந்தன் இல்லையா? வலிமை உடையவன் அர்த்தம். மறைக்காடும் வலிவலமும் மன்னினானே. மீண்டும் ரெண்டு தலங்கள், திருமறைக்காடும் திருவலிவலமும். மன்னினானேன்னா அங்கேயே நிலைத்திருப்பவன். தேவிரிய திகழ் தக்கன் வேள்வி எல்லாம் சிதைத்தானே. தக்கன் செய்த வேள்வி சரியா தவறா? தவறு. அதனால அதை சிதைச்சாச்சு இல்லையா? அது மட்டும் இல்லை, வேள்வியை சிதைச்சிட்டு உதைத்து அவன் தன் சிரம் கொண்டானே. அவன் தலையும் என்ன செஞ்சாச்சு?
இல்லை, எடுத்தாச்சு.
அந்த தலை தானே தப்பு தப்பா யோசிச்சுது. தப்பா பேசின வாய் இருந்த தலையும் ஒருத்தருக்கு போச்சு. யாருக்கு? சத்தமா?
பிரம்மா.
பிரம்மா. அது மாதிரி இப்ப இவனுக்கும் தலை போச்சு. ஏன்னா தப்பா யோசிச்சானா. அப்ப நம்ம யோசிச்சு பார்க்கணும், நம்மளெல்லாம் விட்டுதான் வச்சிருக்காரு.
அவ பாவம் போனா போதும்னு வச்சிருக்காரு.
எவ்வளவு தப்பா யோசிச்சிருக்கோம் நம்ம, நம்மளை விட்டு தானே வச்சிருக்காரு. அப்பா கருணாமூர்த்தி. சரி, இப்போ அவனுக்கு அந்த தலை போனதுக்கப்புறம் திருப்பி எல்லாருக்கும் தலையை ஒட்ட வச்சு முதல்ல வீரபத்திரர் வந்து பத்திரகாளியும் வந்து எல்லாரையும் துவம்சம் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் திருப்பி இவனுக்கு என்ன தலை கிடைச்சது? ஆட்டுத்தலை. ஆட்டின் தலையை விதிக்கு தலையாக திருவாசகத்துல படிக்கிறீங்கல்ல, அதுதான். அதனால அவன் தலையை நீக்கியவர். அடுத்து என்ன செஞ்சாரு? நாவிரிய மறை நவின்ற நள்ளாற்றானை. நாவிலிருந்து எப்போதும் என்ன வந்துட்டு இருக்கு சாமிகிட்ட இருந்து? வேதம். வேதத்தை சாமி சொல்றாருங்க மாதிரி திருமுறை சொற்றொடர்கள். வேதம் ஓதி வெண்ணூல் பூண்டு இல்லையா? வேதியா வேத கீதா, கீதான்னா பாடிட்டு இருப்பவர்னு அர்த்தம். சொல்லிட்டே போகலாம், நிறைய இருக்கு. சரி, அடுத்து நானடியே நினைக்க பெற்று உய்ந்தவாரின் பாட்டு முடிஞ்சிருது. அடுத்து சொல்லானை. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னேன்ல, சொல்லும் பொருளும் ஆனார்தாமே, தோத்திரமும் சாத்திரமும் ஆனார்தாமேன்னு சொன்னேன்னா, இந்த சொல்புற யாரு? இங்க திருமுறையில வாசிக்க சொல்புற யாரு? சுவாமி தான். சொல்லானை சுடற்பவள ஜோதியானை. சுவாமி என்ன நிறம்? எங்க வரும்? பவளம்போல் மேனி. சரிதானே? அடுத்து தொல் அவுணர் புறமூன்றும் எரிய செற்ற, யாரு? முப்புறங்களையும் எரிய வைத்தவர். செற்ற வில்லானை இல்லையா? அதை வென்ற அந்த வில் வச்சிருந்தார்ல, ஆனா அந்த வில்லை ஏந்தினார தவிர வில்லை வச்சு அடிக்கலை. அடுத்த சொற்றொடர் அப்படியே அண்டர்லைன் பண்ணுங்க. எல்லாருக்கும் மேலானை. அவருக்கு மேல யாருமே கிடையாது, அவர் தான் எல்லாருக்கும் மேலானவர். இருக்கா? எல்லாருக்கும் மேலானை. இதுக்கு ஈக்குவலண்டா ஒரு சித்தாந்த சொற்றொடர் சொல்லுங்க. சித்தாந்தம். மேல் ஒருவன் இல்லாதான் எங்கள் இறை நிகரில் இறை. திருவருட்பை ரெண்டுமே 100 குறள் படிச்சோம்ல, அதுல வரும். மேல் ஒருவன் இல்லாதான், அவருக்கு மேல யாருமே கிடையாது. நிகரில் அவருக்கு நிகராகவும் யாருமே கிடையாது. சபாபதிக்கு வேறு தெய்வம் சமானம். அவங்க ஒரு பாட்டு கேட்டிருக்கீங்களா பழைய காலத்து கீர்த்தனை? சபாபதிக்கு வேறு தெய்வம் சமானமாகுமா தில்லை சபாபதி. கேட்டிருக்கீங்களா? கேட்டு பாருங்க, அதை எடுத்து பாருங்க, நெட்டில் எடுத்து கேட்டுருங்க, சூப்பராக இருக்கும். சரி, அப்போ எல்லாருக்கும் மேலே இதில் வருது இல்லையா நம்ம திருவாசகத்தில் வந்து சேர்ந்தறியா கையா, இப்படி கை சேர வேண்டிய அவசியமே அவருக்கு கிடையாது. அடுத்து மெல்லியலாள் பாகனை உங்களுக்கு புரியும். வேதம் நான்கும் கல்லாலி நிழல் கீழ் அரங்கண்டானே. கல்லால் மரத்துக்குள்ள இருக்கிறவர் யாரு? என்ன சொல்றாரு அவங்க 4 பேருக்கும்?
பசுபதி பாசம்.
பதிபசு பாசத்தை பத்தி சொல்றாரு. இது என்னது? இந்த விரல் என்னது? ஆணவம், கன்மம், மாயை. இது அப்ப அந்த 3 பாசம். இது பசு, இது பதி. இந்த பசு எங்க இருக்கு? பாசத்தோட இருக்கு. பாசத்தை விட்டுட்டு பதியோட திருவடியை அணுகணும். அதான் சின்முத்திரை. சரியா? அழகா சொல்லி கொடுத்தாராம். யாரெல்லாம் பாடம் கேட்டாங்க அவர்கிட்ட? சனகர், சனாதனர், சனத்குமாரர், சனந்தனர். சனந்தனர் 4 பேர்.
ஆனா மொத்தம் 18 பேருன்னு ஒரு இதுல கொடுத்துருக்காங்க.
அது ஒவ்வொன்றும் சுருக்கியும் சொல்லலாம், விரிச்சும் சொல்லலாம். பொதுவாக நால்வர் நால்வர் தான் வரும்.
இந்த ஒரு முறையில 18 முனிவர்களும் கீழே தட்சிணாமூர்த்திக்கு கீழே 18 பேர் இருக்காங்க.
சனகாதி ரேரா ஒவ்வொரு இடத்துல அப்படி வச்சிருப்பாங்க. ஆனா மெயின் வந்து இவங்க 4 பேர் தான், சனகாதி முனிவர்கள் 4 பேர். அடுத்து காளத்தி யானை கைலை மேய நல்லானை. கைலாயத்துலயும் இருக்காரு, வேற எங்கேயும் இருக்காரு, காலத்திலே இருக்காரு. காலத்திக்கு என்ன விசேஷம்? கண்ணப்ப நாயனார். வேற என்ன விசேஷம்? காற்று தலம், அதனால எப்போதும் அந்த அப்படி கருவறையில இருக்க தீபம் ஆடும். வேற என்னது? யார் வழிபட்டா? சிலந்தியும் பாம்பு.
பாம்பு, யானை.
அப்புறம் என்ன? அதே மாதிரி திருவானைக்கா மாதிரி தான் என்ன? ஆமா, அவங்கெல்லாம் வழிபட்டாங்க. சரி சரி, அதுக்கு அடுத்தால நம்பியை நள்ளாற்றானை நானடியை நினைக்க பெற்று உய்ந்தவாறே குன்றாத மாமுனிவன் சாபம் நீங்க குறைகளால் கூற்றுவனை குமைத்த கோனை. குன்றாத மாமுனிவன் யாரு? மார்க்கண்டேயர். எவ்வளவு சிறப்பு பாருங்க, குன்றாத மாமுனிவர். சரியா? மேம்பட்ட முனிவர்னு அர்த்தம். அவரோட சாபம் என்னது? 16 வயசுல போகணுங்கிற சாபம். அது நின்று குறைகளால் இல்லையா பெருமானை வணங்கி அந்த உய்கிறார் அப்படிங்கிற. கூற்றுவனை குமைத்த கோன். கூற்றுவன் யாரு? அவனை குமைத்தார் இல்லையா, அவனுக்கு வந்து தண்டனை கொடுத்தார். சரி, அன்றாக அவுணர்புறம் மூன்றும் வேவ ஆறழல் வாயோட்டி அடர்வித்தானே. அவுணர்புறம்னா என்னது? முப்புறம். மூன்றுன்னு கொடுத்தாச்சுல்ல, அவுணர்புறம் மூன்று, முப்புறத்தையும் வேகும்படியாக அழல், ஆறு அழல் அதுல போட்டு அடர்வித்தது யாரு? சுவாமி தான். திரிபுர சம்ஹாரம் பண்ணது. அடுத்து 2 வரியும் அண்டர்லைன் பண்ணுங்க. சென்றாதுன்னு இருக்கு, அது ஆக்சுவலா அந்த ஓசைக்காக இப்படி வந்திருக்கு. அது எப்படி வந்திருக்கணும்னா சென்றியாதுன்னு வந்திருக்கணும். சென்றியாது அல்லது சென்றியாது, சென்றாதுன்னு இருக்கு இல்லையா? சென்று யாது வேண்டிற்றொன்று ஈவான் தன்னை அப்படின்னா நீங்க போய் என்ன கேட்டாலும் வேண்டியதை என்ன செய்வார்? வேண்டுவார், வேண்டுவதே ஈவான் கண்டாய். அப்புறம் சுவாமி தான் சொல்லுவாரு, வேண்டத்தக்கது வேண்ட முழுதும் அவ்வளவுதான். அடுத்த வரியை பாருங்க. சிவனே எம் பெருமான் என்று இருப்பார்க்கென்றும் நன்றாகும் நம்பிய. அண்டர்லைன். உங்களோட பிரான் யாரு? சரி, இதுக்கு என்ன அர்த்தம்? சிவனே எம் பெருமான் என்று இருப்பார் அப்படின்னா என்ன சொல்லணும்? இதுக்கு வேற வேற எந்த வரியாவது மேற்கோள் கொடுங்க எனக்கு. இதே கருத்து வரக்கூடிய வரியை கொடுங்க. நேராச்சும் மேடம் வீட்டுக்கு போங்க, நான் போய் காப்பி போடணும். சொல்லுங்க.
பொது நீக்கி தனி நினைய வல்லார்க்கென்றும் பெருந்துணை. எல்லாருக்கும் துணையா இருப்பாரு. நீங்க 10ஓட 11 அவரை நினைக்கும் போது எல்லா சாமி படத்தையும் போட்டு அவரையும் போட்டிருந்தீங்கன்னா 10ஓட 11, அப்போ துணையா மட்டும் இருப்பார். அவர் மட்டும்தானே அவரை கும்பிட்டீங்கன்னா பெருந்துணையா இருப்பார். துணை வேணுமா பெருந்துணை வேணுமா? அவ்வளவுதான். சாய்ஸ் is yours. சரிதானே? சரி, அடுத்து அப்ப சிவனே என் பெருமான் என்று இருப்பார்னா அந்த தீவிரமான ஒரு பக்தி நம்மகிட்ட இருக்கணும், ஞாபகத்துல வச்சுக்கணும். அவங்களுக்கு நன்றாகும் நம்பிக்கை இல்லையா? அவங்களுக்கு எல்லா நலன்களையும் தரக்கூடியவராக பெருமான் விளங்குகிறார். அந்த நள்ளாற்றானை நான் அடியே நினைக்க பெற்று உய்ந்தவாறே. சரி, அடுத்தது இரவாமே வரம் பெற்றேன் என்று மிக்க ராவணனை 20 தோள் நெறிய ஊன்றி உறவாகி இன்னிசை கேட்டு இறங்கி மீண்டே உற்றபிணி தவிர்த்தருள வல்லான் தன்னை இல்லையா? நான் சாகாவரம் பெற்றுட்டேன்னு தருக்கி செருக்கோட யாரு யாரு
ராவணன்.
என்ன செஞ்சான்? என் வழி தனி வழின்னு சொன்னவனுக்கு என்ன செஞ்சாரு? தண்டனையை கொடுத்தாரு. திருப்பி அவன் என்ன செஞ்சான்? சாமகானம் மீட்டுனான். அதான் இன்னிசை கேட்டு இறங்கி அவனோட பிணி தவிர்த்தருள வந்தான் இல்லையா? அவனோட இடர்களை எல்லாம் நீக்கி இல்லையா? ஆமா. அடுத்த வரி அண்டர்லைன் பண்ணணும். மறவாதார் மனத்தென்றும் மன்னினானே. நம்ம ஒரு நாளைக்கு எவ்வளவு நேரம் மறக்காம இருப்போம்? கஷ்டம். அடிக்கடி மறக்கிறது நம்ம வேலை. நம்ம மறக்கிறது நம்ம நல்லவங்க தான், மறக்கணும்ல நம்ம நினைக்கல. அப்ப எப்படி மறதி நடக்கு?
அது சிந்தனை.
ஆணவம் வந்து சேட்டை பண்ணா நம்ம என்ன பண்ண முடியும்? அது அறிவை மறைச்சிருது, நம்ம மறந்து போயிடும். சரிதானே?
தப்பு நம்ம மேல இருக்கு.
அது நம்ம மேலாம் கிடையாது, நம்ம நல்லவங்க தான். ஆணவம் ஒரு பக்கம் அறிவை மறைக்கி, மாயை வேற மயக்கி தொலைக்கி. சப்பாத்தியை போடுதியா, அதுக்கு என்ன சமைச்சு வைக்க போற இல்லையா? இந்த மாதிரி நமக்கு புதுசு புதுசாக ஐடியாவை கொடுத்து நம்மளை வந்து டைவர்ட் பண்ணி கூட்டிகிட்டு போகிறது என்னது? மாயை. அப்போ நம்ம என்ன பண்ண முடியும்? நம்மெல்லாம் உண்மையிலே நல்லவங்க தான். சரி, அதனால் அதை சொல்லிட்டு இந்த இதை அண்டர்லைன் பண்ணுங்க. மறவாதார் மனத்தென்றும் மன்னி நானேன்னு போட்டு இதுக்கு மேலே கேள்வி எழுதுங்க. யார் மனத்தில் நிலைத்திருப்பார்? மன்னுதல்னா நிலைத்திருத்தல். சுவாமி யார் மனசுல நிலைச்சிருப்பாரு? மறவாதார் மனம். நீங்க மறக்கலைன்னா அதான் நினைப்பவர் மனம் கோயிலா கொண்டவன். பார்க்குறோம்ல, காலையும் மாலையும் கைதொழுவார் மனம் ஆலயம். அம்மா, என் நெத்தியில விபூதியெல்லாம் இருந்தானே தெரியல, எல்லா நெத்திலையுமே அநேகமா இல்லை, வேர்வை இல்லை. காலையில பூசுனது ஒரு மாதிரி இருந்தால் கொஞ்சம் கொடுத்துருங்க. நானும் பூசுனேன், இருக்கா போயிட்டான்னு தெரியல. இருக்கா போயிட்டா?
ரொம்ப வேர்வை இருக்குனாலும் தெரியும். பட பாப்பா எல்லாத்தையும் கொடுத்து ஃபோட்டோ எடுப்போம். வீடியோ ஒரு 2 நிமிஷம் வீடியோ.
இப்ப தெரியுதா? லைட்டா தெரியும்.
எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும்.
மாமதியம் மலர் கொன்றை வன்னி மத்தம். என்னதெல்லாம்? கொன்றை, மதியம்னா சந்திரன், வன்னி. சுவாமிக்கு வன்னி எல்லாம் ரொம்ப பிடிக்கும். நம்ம வன்னி எல்லாம் பொதுவா யாருக்கு கொடுப்போம்? பிள்ளையாருக்கு. ஆனா வன்னி விநாயகர்னே உண்டு.
கணேஷ் முடியாது, எடுக்க முடியாது.
ஆனா இவருக்கு ரொம்ப முக்கியம் வன்னியும் மத்தமும். திரு ஏடக பதிகம் இருக்கு இல்லையா? ஆமா. அதனால சந்திரனை சூடியிருக்காரு, கொன்றையை சூடியிருக்காரு, வன்னி. அப்புறம் மத்தம்னா என்னதுன்னு பார்த்தோம், ஊமத்தம் பூ.
மத்தெல்லாம் ஊமத்தம்.
அதனால இதில் அவங்களுக்கு வன்னி மரம்லாம் வச்சுட்டிங்கன்னா வேலை ஈஸி. நீங்கள் வாட கொஞ்சம் கொஞ்சம் வன்னியை பறித்து பறித்து சாமிக்கு என்ன செஞ்சுட்டே இருக்கலாம், கொடுத்துக்கிட்டே இருக்கலாம். வாய்ப்பு இருக்கிறவங்க ஒரு நந்தவனம் வச்சுக்கோங்க. ஒரு காலி இடம் உங்கள்கிட்ட கிடக்குன்னா அதில் என்ன செஞ்சிருங்க, சுவாமிக்கு உகந்த பஞ்ச வில்வம், திருநீற்று பச்சை, இந்த வன்னி மரம் இல்லையா, இந்த மாதிரி எல்லாத்தையும் வச்சு பறிச்சு கொடுத்தோம். நானும் முருகனுக்கு 6 நாள் என்னால் ஏண்டதெல்லாம் கஷ்டப்பட்டு சேகரித்து சேகரித்து கொடுத்தேன். வாங்கியும் வீட்டில் இருக்கிறதுமா சேகரித்து கொடுத்தேன். ஆனால் சஷ்டி முடிஞ்ச அப்புறம் ஒரு அன்பர் வந்து கடப்ப மலர் கொண்டு வந்து கொடுத்தாரு. அது அழகாக தான் இருக்குது கடப்ப மலர் வந்து பார்க்குறது.
கடம்பு மலர் பார்த்தோம் கொண்டு நீங்க காமிச்சீங்க.
ஆமாம் ஆமாம், அதை வந்து அதெல்லாம் சரிட்டு அதுக்கப்புறம் கொடுத்தோம். சரி, ஆக நள்ளாற்றானை நான் அடியேன் நரவார் செஞ்சடையானை. சுவாமி ஜடை எப்படி இருக்கும்? செஞ்சடை. செஞ்சடைங்கிற பெயர் அவருக்கு எந்த தலத்துல இருக்கு? எந்த தலம்? அவங்களுக்கு ஒரு கரவலி செண்பவல்லி அம்மாக்கு. அவங்களுக்கு நான் அவரை வந்து அந்த நள்ளாற்றானை நான் அடியேன் நினைக்க பெற்று இல்லையா உய்ந்தவாறேன்னு சொல்லியிருக்கு. நரவுன்னா என்னதுன்னு பார்த்தோம், தேன். நரவார் செஞ்சடைன்னா அதுல ஜடையில எப்போதும் எல்லா மலர்களும் இருக்கு. அதுல என்ன இருக்கும்? நிச்சயமா தேனும் இருக்கும். அப்ப ஜடையில மலர்கள் தேனு, பாதத்துலேயும் மலர்கள் தேனு, தேனாலே நனைஞ்சிருக்கு.
அடிமுடி.
ஆமா, அதனால நனைந்தனைய திருவடி என் தலைமேல் வைத்தார் நல்லூரியம் பெருமானார் நல்லவாறேன்னு பார்த்தோம். அதே தான் இங்கே அங்கேயே அப்படியே ஆரம்பிச்சுட்டு நல்லூர்ல சொன்னதே தான் இங்கே நல்லாற்றுலையும் சொல்லியிருக்காரு. அதனால பெருமானை சிக்கன பிடித்து இல்லையா, இம்மையே உன்னை சிக்கன பிடித்தேன் எங்கே எழுந்து அப்படிங்கிற ஒரு இதோட பிடிப்பா பிடிச்சி பதிகத்தை பாராயணம் பண்ணி, அப்ப யார் மனசுல நிலைச்சிருப்பாங்கிற கேள்விக்கு எது பதில்? மறவாதார் மனத்தென்றும் மன்னுதல்னா நிலை பெற்று இருத்தல். அதனால நம்ம மனசுல அவர் இருக்கணும், நம்ம அவரை மறக்கவே கூடாது. எவ்வளவு நேரம் மறக்கக்கூடாது?
தினைத்தனை பொழுதும் மறந்து உய்வனோ எள்தனை பொழுதும் மறந்து. தினை எள்ளுங்கிற தானியெல்லாம் எவ்வளோ சின்னது, அந்த அளவு கூட சுவாமியை மறக்கக்கூடாது, இமை பொழுதும் மறக்கக்கூடாது. சரிதானே? அவ்வளோதான் நினைக்கும். ஆனால் அப்படி இல்லாமல் அந்த நேரம் கூட மறக்காமல் இருந்தோன்னா நல்ல ஓய்வு கிடைக்கும் நம்ம ஆன்மாக்கு என்று சொல்லிக்கொண்டு இன்றைய சிந்தையனை என்ன செய்யலாம், நிறைவு செய்யலாம். இது முதல்ல கொரியரில் வந்து 40 பேப்பரா, 41 நானும் பிரிக்கலை, 41. சரி, அதுக்கப்புறம் வனஜா 1 42, அதுக்கப்புறம் சாத்தூர் சோபனா 43, அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு
சைடில் உட்காரணும் நெக்ஸ்ட் டைம்.
இருக்கா 48 பார்ப்போம். சரி.